அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இந்த வசனம் பல நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வசனமாக இருக்குது. இந்த வசனத்தை பயன்படுத்தி இது ஊழியக்காரங்க அப்படிங்கிறவங்க எந்த ஒரு காணிக்கையுமே எதுவுமே வாங்கக்கூடாது, அவங்க பிரசங்கம் பண்ணால் எந்த ஒரு காணிக்கையும் வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வசனம் வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு மெட்டீரியல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா, மேபி ஒரு புத்தகமாக இருக்கலாம், ஒரு மியூசிக்காக இருக்கலாம், கிறிஸ்டியன் மியூசிக்காக இருக்கலாம், அதெல்லாம் அந்த மாதிரிலாம் விற்கக்கூடாது. ஆண்டவர் எல்லாத்தையும் இலவசமாக தான் கொடுக்க சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் பல நேரங்களில் பேசப்படுது. அது சரியா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது எந்த பகுதியில் இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய 12 சீடர்களை ஊழியத்துக்கு வந்து அனுப்புகிறார் முதல் முதலாக. அப்படி அனுப்பும்போது மத்தேயு 10வது அதிகாரம் 5வது வசனத்திலேருந்து அதை நம்ம வாசிக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து சமாரியர் பட்டணங்களுக்கு போகாதீங்க, புறஜாதி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகாதீங்க, இஸ்ரேல் மக்களிடத்துக்கு போங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே போய் பரலோகராஜ்யம் சமீபத்திற்குன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணுங்க, வியாதி உள்ளவங்களை சுத்தமாக்குங்க, குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்க, மரித்தோரை எழுப்புங்க, பிசாசுகளை துரத்துங்க, இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறார். இதில் என்ன அர்த்தத்தோடு இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இதை சொல்கிறாரு? இந்த இடத்துல அவங்களுக்கு ஆண்டவர் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை இல்லையா, சத்தியத்தை அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா பிரசங்கிக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இலவசமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரொம்ப முக்கியமாக அந்த 8வது வசனம் ரொம்ப முக்கியம். மத்தேயு 10வது அதிகாரம் 8வது வசனம், வியாதி உள்ளவங்களை சுத்தமாக்குங்க, குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்க, மரித்தோரை எழுப்புங்க, பிசாசுகளை துரத்துங்க, இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். அதாவது ஆண்டவர் இந்த அப்போஸ்தலர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வல்லமையை கொடுத்து அனுப்பினார். அப்போ அவங்க அந்த ஊழியம் பண்ண போகிற இடத்துல அவங்களால வியாதி உள்ளவங்களை சுத்தமாக்க முடியும், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ண முடியும், மரித்தோரை அவங்களால எழுப்ப முடியும், பிசாசுகளை அவங்களால துரத்த முடியும். இப்படிப்பட்ட அதிகாரத்தை ஆண்டவர் அன்றைக்கு அந்த அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்து அனுப்புகிறார். அப்படி ஆண்டவர் இந்த அதிகாரத்தையும் இந்த வல்லமையையும் அன்றைக்கு அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்த போது அவர் இலவசமாக அவங்களுக்கு கொடுத்தார். ஓகேவா? அவர் எந்த ஒரு பணமும் வாங்காமல் அவர் என்ன செய்கிறார், இலவசமாக கொடுத்தார். ஆண்டவர் இந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்றது என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை வல்லமையை இலவசமாக கொடுத்துருக்கிறேன், இதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணணும்னு நினச்சா மேனிப்புலேட் பண்ணிடலாம். காரணம் என்ன? ஒரு வியாதி உள்ளவங்களை சுத்தமாக்குற ஒரு காரியமாக இருக்கலாம், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு காரியமாக இருக்கலாம், இல்லையா, மரித்தோரை எழுப்புற காரியமாக இருக்கலாம், பிசாசுகளை துரத்துற காரியமாக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் மக்கள் ரொம்ப ஈஸியாகவே இதை பணம் கொடுத்தாதான் நான் இதை செய்வேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ஈஸியாகவே மக்கள் பணம் கொடுப்பாங்க. ஆனால் ஆண்டவருக்கு என்ன சொல்கிறாரு பாருங்க, இதை நீங்கள் இலவசமாக தான் பெற்றிருக்கீங்க, அதனால் நீங்கள் இலவசமாக கொடுங்க.
இல்லையா? உங்களுக்கு நீங்கள் காசு கொடுத்து இதை வாங்கலை, அதை கிஃப்டாக தான் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. It's a gift. அதனால் மக்களுக்கு இதை இலவசமாக கொடுங்க. அற்புத சுகமாக்கும் காரியத்தையோ, குஷ்டரோகிகளை சுகம் பண்ணுவதையோ, அற்புதங்களை செய்யக்கூடிய காரியத்தையோ, பிசாசு துரத்துறதையோ ஒரு பிஸ்னஸாக மாற்றிக்காதீங்க. இதை வச்சு நீங்கள் பணம் சம்பாதிச்சிடாதீங்க இல்லையா? மக்கள்கிட்ட போய் காசு கொடுத்தாதான் இவங்க இதை செய்வாங்க இல்லையா? காணிக்கை கொடுத்தாதான் இவங்க பிசாசுகளை துரத்துவாங்க, ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தாதான் அவங்க வியாதி உள்ளவங்களை சுத்தமாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணிடாதீங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல இதை சொல்கிறார். இந்த பிரின்சிபிளை எடுத்துட்டு நாம் இன்றைக்கு ஊழியம் பண்ணக்கூடிய ஊழியக்காரங்க எந்த ஒரு காணிக்கையும் வாங்கக்கூடாது, அல்லது அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு மெட்டீரியல் அதை விற்கக்கூடாது, ஒரு மியூசிக், கிறிஸ்தவ மியூசிக்கை விற்கக்கூடாது, யூடியூப்பில் வீடியோ போட்டு அவங்க சம்பாதிக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இது பயன்படுத்தப்படுது. ஆனால் நம்ம வேதாகமத்தில் இதற்கெல்லாம் நம்ம அதை அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ண முடியாது. முதலாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா புரியணும். ஆண்டவர் ஒரு விஷயத்தை இலவசமாய் கொடுத்துட்டு தான் அதை நீங்கள் மற்றவங்களுக்கு இலவசமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அஃப்கோர்ஸ் நாம் இலவசமாக என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னா ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். அப்படி இலவசமாக நாம் ரட்சிப்பை பெற்றிருக்கிறனால அந்த நற்செய்தியை, ரட்சிப்பை மற்றவர்களுக்கு அறிவிக்கிற அந்த காரியங்களை வந்து நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அதை வந்து நாம் பணத்துக்கு விற்கக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அப்போ எதை எதை வந்து நாம் இலவசமாக பெற்றோம் அதை நம்ம இலவசமாக கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் இலவசமாக பெற்றோம், ரட்சிப்பை நாம் இலவசமாக பெற்றோம், நாம் இந்த மாதிரியான காரியங்கள். ஆனால் எல்லா விஷயத்துலையும் இந்த பிரின்சிபிளை நாம் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா கிறிஸ்தவ ஊழியர்களுக்குமே எல்லாமே இலவசமாக கிடைக்கல. அதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ளணும். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு வேதாகம கல்லூரியில் படிச்சுட்டு வந்திருக்கிறேன். அந்த வேதாகம கல்லூரியில் நான் இலவசமாக படிக்கலை. அந்த கல்லூரியில் நான் ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் பணம் செலவு பண்ணி தான் அந்த வேதாகம கல்லூரியில் நான் படிச்சுட்டு வந்திருக்கிறேன். எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க என்னுடைய பேராசிரியர்கள், அவங்க எல்லாருமே வேறு வேறு வேதாகம கல்லூரியில் படித்தவங்க. ஒரு சில பேராசிரியர்கள் ஸ்காலர்ஸ், ரொம்ப அதிகமான கல்விமான்களாக இருந்தாங்க. அவங்க மிக உயரிய படிப்புகளை படித்திருக்கிறாங்க இல்லையா? அவங்க டாக்டரேட் மாதிரியான ரிசர்ச் ஸ்டடீஸ்லாம் முடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க இலவசமாக பண்ணலை. இந்த மாதிரி வந்து ஒரு தரமான கல்லூரியில் போய் ஒருத்தர் வந்து படிச்சுட்டு வராங்க அப்படின்னா அது அவங்க காசு கொடுத்து தான் படிச்சுட்டு வராங்க.
பல புத்தகங்கள், மிக தரமான புத்தகங்கள். முதல் முதல்ல எனக்கு 23 வயது இருக்கும்போது நான் ஸ்டடி பைபிள் வாங்கினேன். ஆங்கிலத்தில் ஸ்டடி பைபிள் வாங்கினேன். அந்த நேரத்தில் அதனுடைய விலை கிட்டத்தட்ட 2300 ரூபாய் ஸ்டடி பைபிள். ஓகேவா? ஒரு 2300 ரூபாய் நான் ஸ்டடி பைபிள் காசு கொடுத்து வாங்கி தான் அதில் உள்ள விஷயங்களை நான் என்ன செய்கிறேன், பல விஷயங்களை கற்றுக்கொள்றது எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. அது மட்டும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் பல தரமான புத்தகங்களை வாங்கியிருக்கிறேன். இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய், 5000 ரூபாய் அந்த மாதிரியான புத்தகங்கள். அந்த புத்தகங்கள் வந்து நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன். சரி, அந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு அவர் எப்படி அந்த புத்தகத்தை விற்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தரமான சத்தியத்தை கற்றுக்கொள்வதற்கு அவங்க பண்ணக்கூடிய ரிசர்ச் இல்லையா, அவங்க அதற்காக அவங்க வாங்கக்கூடிய புத்தகங்கள் அதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அதில் எவ்வளவோ பணம் செலவு பண்ணி தான் அவங்களும் புத்தகங்களை வாங்கி, அப்போது இந்த மாதிரி தான் வந்து செயல்பட முடியும். இப்போ ஒரு சில காரியங்களை வந்து என்ன செய்கிறாங்க, புத்தகங்களை விற்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது ஒரு இசை தாளந்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு இசை போடுறவங்க கிறிஸ்டின் பாட்டெல்லாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லி சர்வசாதாரணமாக சொல்கிறவங்க சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த இசை போடும்போது அதனுடைய பின்னணியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லினா, அந்த இசையை கற்றுக்கொள்வதற்கு அவர் காசு செலவு பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த பாடல்களை பாடுறதுக்கு பல பேர் பின்னணி இசை மீட்டியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே அதை கற்றுக்கொள்வதற்கு காசு செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்க வாங்கியிருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு யாரும் ஓசியில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே காசு கொடுத்து மிகுந்த பண செலவோடு வாங்கப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போ இப்படி தான் வந்து ஒரு பாட்டு ப்ரொடியூஸ் பண்ணப்படுது. அப்போது அப்படி ப்ரொடியூஸ் பண்ணப்படும்போது அதை வந்து அந்த பாட்டை அவங்க ஒரு குறிப்பிட்ட விலைக்கு விற்றாதான் தொடர்ந்து என்ன செய்ய முடியும், அவங்க செலவு பண்ண காசை போடுறாங்க, அதுலேருந்து அவங்களுக்கு அவங்களுடைய பொழைப்புக்கேற்ற ஒரு லாபத்தையும் அதில் சேர்த்துக்கிறாங்க. திரும்ப அதில் கிடைக்கிற அந்த பணத்தை வச்சு அடுத்த பாட்டு போட முடியும். கிறிஸ்தவ பாடல்களெல்லாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க இசை போட்டிருக்கிற பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. உட்காந்து 4 பேர் கையை தட்டி பாடுற பாட்டை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை போட்டு கேட்டுக்கோங்க. அப்போது ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு காசு செலவாகுது அப்படின்னா அதை வந்து விற்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். எக்கனாமி அப்படிங்கிறது அப்படி தான் செயல்படுது, இதுதான் அடிப்படை. ஆனால் இந்த அடிப்படையை கூட புரிந்து கொள்ளாமல் பல நேரங்களில் இல்லையா, ஒரு பக்கம் ஊழியக்காரங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வந்து இதை எதை விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அந்த விஷயங்களை காட்டி தான் என்ன செய்கிறாங்க, ஆண்டவர் பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் எங்களுக்கு சுகமாக்கும் வரம் இருக்குது, எங்களுக்கு அந்த வல்லமை இருக்குது, இந்த வல்லமை இருக்குது அப்படிங்கிறத காட்டி தான் மக்களிடத்துல வந்து என்ன செய்கிறாங்க, காணிக்கைகளை பிடுங்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் அதை தான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதை கேட்கறதுக்கு இங்கே யாருக்குமே வந்து தைரியம் இல்லை. ஆனால் உண்மையாய் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய, ஒரு கிறிஸ்தவ மெட்டீரியலை உருவாக்கக்கூடிய, ஒரு கிறிஸ்தவ இசையை உருவாக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆள்கிட்ட போய் நின்றுட்டு நீங்கள் வந்து இதை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறது கடவுள் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான காரியம். நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் ஊழியத்திலையுமே வந்து நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் எல்லா ஊழியத்தையும் அப்படியே இலவசமாக ஒன்றுமே சில இல்லாமல் செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிலாம் வேதாகமத்தில் சொல்லலை. அஃப்கோர்ஸ் மக்களை ஏமாற்றி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் தப்பு தான் அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் வந்து ஒன்றுமே காசே வாங்காமல் ஒரு ஊழியத்தை செஞ்சிடலாமா அப்படின்னா அப்படி செய்ய முடியாது. நம்ம 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 9வது வசனத்தில் வாசிக்கும் போது, போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்று மோசேயின் பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதே, தேவன் மாடுகளுக்காகவே கவலையாக இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி எழுதுறார். அதாவது நீங்கள் வந்து 1 கொரிந்தியர் 9:7 பார்த்தீங்கன்னா, எவன் தன் சொந்த பணத்தை செலவழித்து தண்டிலே சேவம் பண்ணுவான், எவன் திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதன் கனியில் புசியாதிருப்பான், எவன் மந்தையை மேய்த்து அதன் பாலை சாப்பிடாதிருப்பான். யதார்த்தமான விஷயங்கள், பிராக்டிக்கலான விஷயங்கள். ஒரு மனுஷன் வந்து ஒரு திராட்சை தோட்டம் நட்டுருக்கிறான்னா அதில் பழங்கள் பழுக்கும் போது அதில் 2 பழத்தை பறித்து சாப்பிட தான் செய்வான். இல்லை இல்லை அதை நான் தொடவே மாட்டேன், அது வந்து மற்றவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படிங்கிறது இல்லை. ஒருத்தன் ஒரு மந்தையை வைத்திருக்கிறான் அப்படின்னா அந்த மந்தையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பால் என்ன செய்வான், அவன் கறந்து குடிக்கத்தான் செய்வான். இது யதார்த்தமான விஷயம். போரடிக்கிறது, மாடு போரடிக்கிறதுனா அந்த வைக்கோல் வந்து இது பண்ணிட்டு மாடை போரடிக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. அந்த மாடு வந்து அதை செய்யும்போது சில நேரங்களில் அதில் இருக்கிற கொஞ்சம் வைக்கோல் எடுத்து சாப்பிட்ரும். அதுக்காக அதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வாயை கட்டி வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி போகிறது அப்படிங்கிறது அடுத்த எக்ஸ்ட்ரீம். அதுதான் ஊழியக்காரங்க அப்படிங்கிறவங்க காணிக்கையே வாங்கக்கூடாது, ஊழியக்காரங்க அப்படிங்கிறவங்க அவங்களுடைய இதை வந்து விற்கவே கூடாது. அந்த அந்த மாதிரி அது அடுத்த எக்ஸ்ட்ரீம். அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடாது. அது மிக மிக தவறானது. அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்க அந்த வேலைக்கான கூலிக்கு அவங்க பாத்திரராக இருக்கிறாங்க. அதை வந்து நாம் புரிந்து கொள்ளணும். ஸோ ஆஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தோடு வந்து மக்களை ஏமாற்றி பிடுங்கிறது இல்லை. பட் அதே நேரத்தில் ஒரு திருச்சபையில் ஒரு நபர் ஒரு வசனத்தை கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னா இல்லையா, அந்த போதகருக்கு அன்பை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் வந்து அவங்களுடைய தேவைகளை சந்திப்பது. அப்போ ஆண்டவர் வந்து உங்களை எதுவுமே காசு வந்து இலவசமாக கொடுக்க சொல்லியிருக்கிறாரு, அதனால வந்து நம்ம எதுவுமே நம்ம வந்து இங்கே பிரசங்கம் பண்ணுறவங்களுக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்குலாம் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற இப்படிப்பட்ட ஒரு இடத்துல, இப்படிப்பட்ட ஒரு என்விரான்மெண்ட்ல எப்படி ஒரு ஆளால் வந்து பணி செய்ய முடியும் சொல்லுங்க? அதை ஆண்டவர் சொல்லலை. இப்போ நம்ம இந்த ரோமரில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ரோமரில் முதல் அதிகாரத்தில் பவுல் சொல்லுவார், அந்த ரோம மக்களுக்கு எழுதும்போது, நான் வந்து உங்கள் இடத்துல வரணும்னு சொல்லி பலமுறை நினச்சேன், ஆனால் வர முடியலை. அடுத்ததாக வந்து நான் உங்கள்கிட்ட திரும்ப திட்டமிட்டு இருக்கிறேன், நான் உங்கள் இடத்துல வந்துட்டு திரும்ப நான் வந்து ஸ்பெயின் நாட்டுக்கு போகணும்னு சொல்லி திட்டமிட்டு இருக்கிறேன், அதனால் நான் உங்கள்கிட்ட வருவேன், உங்களால் வழிவிட்டு அனுப்பப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வழிவிட்டு அனுப்பப்படுதல் அப்படிங்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் வாரேன், வந்துட்டு நீங்கள் எல்லாரும் எனக்கு பாய் சொல்லுங்கள், அதை நீங்கள் பாய் சொல்கிறத பார்த்துட்டு தான் நான் அங்கே போகிறேன், அந்த அர்த்தம் இல்லை. ஒரு சில பேர் அப்படி புரிஞ்சுக்கிறோம். நீங்கள் என்னை வழிவிட்டு அனுப்பப்படி ஆசைப்படுகிறேன் அப்படின்னா, எப்பா எனக்கு வந்து ரோமுக்கு நான் வரேன், அங்கே வர வரைக்கும் தான் எனக்கு காசு இருக்குது, அடுத்தது நான் ஸ்பெயினில் போய் ஊழியம் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன், அதனால் அதுக்கு அடுத்த ஜேர்னி நான் எங்கே போக போகிறேனோ அதுக்கான பண தேவையை நீங்கள் சந்திக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படிங்கிறத தான் அவர் ரோம கடிதத்தில் என்ன செய்கிறாரு, எழுதுறார். யதார்த்தமாக, பிராக்டிக்கலாக, ஒரு அன்பினுடைய அடிப்படையில், ஒரு ஐக்கியத்தினுடைய அடிப்படையில் இந்த மாதிரி மக்கள் ரொம்ப சந்தோஷமாக என்ன செய்து கொண்டிருந்தாங்க அப்படின்னா, பழைய அந்த புதிய ஏற்பாட்டினுடைய காலகட்டத்திலேயே வந்து எல்லா நபர்களுக்கும் வந்து ஊழியர்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருந்தாங்க. அதை நாம் வந்து புரிந்து கொள்ளணும். இது வந்து ஒரு பேலன்ஸ். நம்ம வந்து இதை இந்த இடத்துல ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியணும். எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து நம்ம எப்போவுமே வந்து போயிடக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யூடியூப் மாதிரியான ஒரு சில விஷயங்களில் வந்து போடும்போது யோசித்து பாருங்கள், அது எப்படி அது ப்ரொடியூஸ் பண்ணப்படுது? எல்லாமே இலவசமாக கிடைக்குதா? இல்லை. ஒருவேளை உங்களுக்கு ஒரு விஷயம் இலவசமாக வரலாம், பட் ஆனால் சம்மன் யாரோ ஒருத்தர் அதுக்கு பே பண்ணுறாங்க. ஒரு கிஃப்ட்டுமே ஒருத்தர் உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அது இலவசமாக கிடைக்கலாம், ஆனால் அதுக்கு யாரோ ஒருத்தர் காசு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த யூடியூப் மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது அதுக்கு பல கோடி ரூபாய் வந்து அவங்க அந்த கம்பெனியில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. போட்டு தான் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய பிஸ்னஸ் பிளான் என்ன அப்படின்னா, ஓகே நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் அவங்க மக்கள் வந்து இலவசமாக முதல்ல பயன்படுத்தட்டும், அடுத்ததாக வந்து அவங்களுடைய கான்டென்ட் வந்து என்ன செய்வாங்க, மானிட்டைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது மக்கள் நேரடியாக வந்து நீங்கள் காசு கொடுத்தா தான் இதை பார்க்கணும் அப்படிங்கிற சூழலுக்குள்ளே கொண்டு வராமல், நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், அதே நேரத்தில் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான காசு கொடுக்கறது இன்னொருத்தர் நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், வாங்கிக்கிறோம். மீன்ஸ் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் அந்த வீடியோ நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு வந்து காசு யார் கொடுக்குறா தெரியுமா? நீங்கள் அந்த யூடியூப் சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட் ஓடுது இல்லையா, அவங்க காசு கொடுக்குறாங்க. அதில் வந்து யூடியூப் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஓகே இதில் நாங்கள் ஒரு ஷேர் எடுத்துக்கிறோம், இதை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க இல்லையா, கான்டென்ட் கிரியேட் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஷேர் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்கோ சிஸ்டம், இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் உருவாக்கி இது என்ன செஞ்சுட்டு இருக்குது, ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. யோசித்து பாருங்கள், யூடியூப் அப்படிங்கிறதுல வந்து மாதம் மாதம் நீங்கள் ஒரு 500 ரூபா செலவு பண்ணாதான் யூடியூப்பில் நீங்கள் பார்க்க முடியும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருந்தாங்க அப்படின்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க? அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்குது. எல்லாருக்கும் ஒரு வின் வின் சுச்சுவேஷன் இல்லையா?
கான்டென்ட் கிரியேட் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைக்குது. அதில் அந்த கம்பெனியை நடத்துகிற யூடியூபுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைக்குது. இதில் அட்வர்டைஸ்மெண்ட் நடத்துகிறவங்களுக்கு, அட்வர்டைஸ்மெண்ட் போடுறவங்களுக்கு அவங்களுடைய ஒரு ப்ராடக்டை பற்றி மற்றவங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்குது. இதில் கிறிஸ்தவ ஊழியக்காரங்கன்னா மட்டும் அவங்க எதுவுமே காசு யூடியூப்பில் சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்கும்? திடீர்னு யூடியூப் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அப்போ என்ன செய்வீங்க? அதனால் நாம் எல்லாவற்றையும் ஞானத்தோடு புரிந்து கொள்வதற்கு நாம் பழகணும். ஞானமற்ற விதமாக கண்மூடித்தனமாக ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துட்டு எக்ஸ்ட்ரீமாக வந்து எதற்காக சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறதே தெரியாமல் கண்மூடித்தனமாக என்னத்தையாவது என்ன செஞ்சுட்டு இருக்கக்கூடாதுன்னா பார்த்துக்கிட்டு பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. யோசித்து பாருங்கள், எல்லாவற்றையும் ஞானத்தோடு புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.